இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப நேசிக்கிறபடியினால் இன்றைக்கு உங்களோட பேசும்படி உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இயேசுவோட நடக்கிறீங்களா? தினந்தோறும் வேதம் வாசிக்கணும், தினமும் ஜெபிக்கணும், ஆண்டவரோட நீங்க பேசணும். இல்லை ஆண்டவர் உங்களுக்கு சமீபமா இருக்கிறாரா? உங்க பக்கத்துல இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. அல்ல தூரமா ஆண்டவர் இருக்கிறாருங்க, அவர்கிட்ட நான் அப்படியே போய் ஜெபம் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க பக்கமா இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவங்களுக்கு ஆண்டவர் சமீபமா இருக்கிறாராம், ரொம்ப பக்கத்துல வந்துருவாராம். அன்னாள் என்ற ஒரு பெண்ணை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால அவளுக்குடைய மனசுல ஒரு வேதனை. ஆனால் கணவர் வந்து ஆறுதல் படுத்தினார், நீ இருக்க துக்கப்படுற, நான் இருக்கிறல உனக்கு என்று சொல்லி. அதனால கணவரால் ஒரு ஆறுதல் கிடைச்சாலும் சுத்தி இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? அவளை காயப்படுத்தும்படி பேசுவாங்க. குழந்தை இல்லை என்பதை சொல்லி அவளை வேதனைப்படுத்தி காயப்படுத்தினதுனால சாப்பிடாம அழுதுகிட்டே இருப்பாளாம், துக்கப்பட்டு கொண்டே இருப்பாளாம். வெகு நாள் இப்படி துக்கப்பட்டு துக்கப்பட்டு கஷ்டப்பட்டு எவ்வளவு நாள் நான் இப்படி இருக்க போறேன், இதுக்கு என்னதான் முடிவு, நான் ஆண்டவர்கிட்ட போறேன்னு சொல்லி ஒரு நாள் தேவ சமூகத்துல வந்து ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல இருக்கிறது, மனம் கசந்து அவள் அழுதாளாம். நான் மன கிளேசமுள்ள ஒரு ஸ்திரீன்னு சொல்லி நொறுங்குண்ட ஒரு உள்ளத்தோட கண்ணீர் விட்டு அவர் அழுதாள். அவள் அழுததுனால ஆண்டவர் பாருங்க பக்கத்துல இறங்கி வந்து விட்டார், சமீபித்து வந்து விட்டார். அவளுடைய கண்ணீரை துடைக்க இயேசு ஒரு அற்புதம் செய்தார். அவருடைய நிந்தையை மாற்ற ஒரு அற்புதம் செய்தார். குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்து நிந்திக்கப்பட்ட இடத்திலே அவளை சந்தோஷமாய் ஆண்டவர் வாழ்ந்திருக்கும்படிக்கை செய்தார். என்றால் நொறுங்குண்ட உள்ளம் ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது, உன்னுடைய இருதயமே உடைந்து ஆண்டவர்கிட்ட அழும் பொழுது ரொம்ப சமீபமாய் அவர் கடந்து வந்து விடுவார்.